ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் ஓமலூர் To மேச்சேரி மேட்டூர் போகிற நேஷனல் ஹைவே நியரஸ்ட்டாக ஒரு சூப்பரான ஒரு புத்தம் புதிய ஒரு லக்ஸூரியான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு இடம். நல்லா பக்கத்தில் ஹில்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல ஆன் மெயின் ரோட்டில் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் DTCP and RERA அப்ரூவலோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட் இப்போ சேல் பண்ண போகிறோம். சைட் ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த வீடியோ தான் இப்போ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த Salem To மேச்சேரி மேட்டூர் போகிற நேஷனல் ஹைவே நியரஸ்ட்டாக இந்த பிளாட் இருக்குது. கரெக்டாக கரண்ட் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிந்தாமணியூர் பஞ்சுக்காளிப்பட்டி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பட்டு நெசவு தொழிலுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஏரியா. இளம்பிள்ளைக்கு அடுத்து இந்த ஏரியா ரொம்ப நல்லா டாப்பில் போயிட்டுருக்கு. அந்த ஏரியாவிலேயே அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உள்ள கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ஆன் மெயின் ரோட்லேயே நல்ல ஊர்களுக்கும் மத்தியில் ஃபுல்லாக குடியிருப்புகள் நிறைந்த ஒரு இடத்துல ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்ட வீட்டு மனைகள், 50க்கும் மேற்பட்ட வீடுகள் இதில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். 1 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 700 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் நம்ம தரோங்க. DTCP and RERA அப்ரூவலில் ஒரு சதுரடியின் விலை 700 ரூபாய்க்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். 700 ரூபாய்க்கு நம்ம தரோம். 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1500 ஸ்கொயர் ஃபீட் வரலும் இந்த வீட்டு மனைகள் அதில் நம்ம பிரிச்சிருக்கோம். சைட் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால், 33 அடி அகலமான தார் road, drainage, EB connection, water connection, இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸும் பண்ணி சைட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய முருகன் கோயில் கூட நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வியூவில் நல்ல ஒரு சூப்பரான வியூ பாயிண்டில் ரொம்ப லக்ஸுரியான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் நம்ம தரோம். கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன். மேலும் விவரங்களுக்கு என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.